ஸ்ரீகந்தன் தொடர்ந்து நடக்கிறது கிருஷ்ணவும் போதை போதையில் நான் உங்ககிட்ட கேக்குறேன் நீங்க ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணவும் தான் போதை பொருளை விட்டங்களே ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தலையா இந்தியா முழுமைக்கு இருக்கு இந்த போதை போதை கலாச்சாரம் கோக்கின் அதெல்லாம் மும்பையில நீங்க அதானியுடைய போர்ட்ல இருபது லட்சம் கோடிக்கு மேல இருபது லட்சம் கோடிக்கு மேல அந்த போதை போதை வந்து நின்னதுங்கறது நீங்க பாத்தீங்க 20000 கோடிக்கு மேல வந்ததுங்கிறது ஒரு அந்த கப்பலை திருப்பி அனுப்புனியா கப்பல் இருக்க சரக்கு என்ன பண்ணாய் நான் ஒருத்தன் தான் கேட்டேன் எல்லாரும் பயன்படுத்துறாங்க நான் கேட்கிறேன் பயன்படுத்தின ரெண்டு பேரை கைது பண்ற வித்தவன் எங்க நீ என்ன மாதிரி கட்டமைப்ப காட்டுக்குள்ள இருந்த எங்க வீரப்பான சந்தன கடத்தல் வீர கடத்தல் யானை தந்தத்தை கடத்தல் கடத்தல் கரம்ப ஏய் வித்தவன் காட்டுக்குள்ள இருந்தான் வாங்கினவன் எங்க இருந்தான் எங்க இருந்த வாங்கினவன் கைது பண்ண நீ ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணா தான் குற்றவாளிகளா அப்பாவிகள் பாலா ரெண்டு பேரும் கைது பண்ணதுனால நீங்க இப்ப பேச வரீங்க இல்லையா நான் வித்துக்கிட்டு தானே இருந்திருப்பான் நேற்று விற்கும் போது டக்குன்னு பிடிச்சி விட்டீங்களா வித்தவையாரு அது இந்த விங்க இந்த ஸ்ரீகாந்துக்கு வித்தவ ஒரு அதிமுக காரணம்னா அதை திருப்பிங்க அப்ப திமுக காரங்களுக்கு இந்த போதை பொருள் எந்த சம்மந்தம் இல்லை எந்த சம்மந்தமும் இல்லை திரும்ப திரும்ப சொல்றேங்க இல்லைங்க ரூச சொல்றா குற்றவாளியை பிடிச்சி தூக்கல போடுறத நிறுத்துறா அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தூக்கல போடுறாங்கிறான் நீ குற்றவாளி யாருன்னு பாரு எப்படி சரக்கு வருது எப்படி விற்கிறான்னு அந்த வேற வெட்டு நீ இலைய கலையை வெட்டிக்கிட்டு இருக்க நீ இப்ப உள்ள போட்டதுனால அந்த போதைப் பொருள் விற்பனை நின்றுமா இல்ல தடுத்துக்கப்பட்டுருமா ரெண்டு அப்பாவையும் பலியாயிட்டா அவ்வளவுதான் வேற அந்த ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தலையா அந்த சுஜித்ராங்கிற பாடகை சொல்றாங்க எத்தனை பேர் இடங்கள்ல எவ்வளவு இந்த கொக்கைன் விருந்து பரிமாறப்பட்டதுன்னு எல்லாம் எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் இருக்கிற கலாச்சாரம் உருவாக்குனது இவங்கதான் கணக்கு இல்லாத கஞ்சா கோயில் அடிவாரங்கள் கோயில் வளாகங்களில் விற்கிது கல்லூரி முன்னாடி விக்குது பள்ளிக்கூடங்களில் கஞ்சா சாக்லேட் விற்கிது கஞ்சா சாக்லேட் மீட்டாய் பிள்ளைகள்லாம் அரைப்போதையிலே உட்கார்ந்துருக்கு வகுப்பில் ஆசிரியர் பெருமக்கள் என்கிட்ட சொல்கிறாங்க அவங்க பேச முடியாது பேசினா உன்னை நீ வேலை விட்டு நீக்குவேன் சாரா விற்கிற அரசு கொக்கை நான் கைது பண்ணுது எப்படி எப்படி இருக்கு எப்படி இங்கே நீங்கள் இங்கே எப்படி ஆட்சி முறை இருக்க முடியுமா குடிக்க போகும்போது காரில் போகலாம் குடிச்சிட்டு வரக்கூடாது கைது பண்ணிக்கிறோம் எப்படி அப்படி நீ எங்க ஒரு அவசர உறுதி ஆம்புலன்ஸை நிறுத்து ஏற்றிக்கொண்டு வீட்டில் இறக்கு எங்களா ஏன்னா இது எப்படி ஒரு நாடு குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது ஆனால் குடிக்க போகும்போது வண்டி ஓட்டிட்டு போகலாம் ஒருத்தனுக்கு அழியக்கூடாது ஒருத்தனுக்கும் கோபம் வரக்கூடாது